Hola! Your dream vacation to Singapore starts from rupees forty-four thousand nine hundred ninety-nine only with G T Holidays, South India's number one travel brand.
இப்போ பக்தி பயங்கரவாதமா இந்த சாய்பாபாங்கிற ஒரு பாய் பாபா, ஆமா அவர் பாய் பாபா, அந்த பாய் பாபாவை வந்து திணிக்கிறான்.
என்ன சார், பாய் பாபாவா?
முதல்ல இந்த சாய்பாபா என்பவர் இந்து கிடையாது, அவர் ஒரு இஸ்லாமியர். சாய்பாபா கோவில்கள் இந்து சமய அறநிலைத்துறை சட்டத்துக்குள் வருமா வராதா?
வராதா?
வராது.
ஏன் சார் வராது?
இந்து சமய அறநிலைத்துறை சட்டமே செல்லாது, அங்க நுழையாது, போக முடியாது.
ஓ, ஹெச்ஆர்என்சியில் போக முடியாதா?
அவன் நான் தனி மதம்ங்கிறான் சார், தனி மதம், நாங்கள் இந்துக்கள் இல்லை அப்படின்னு சொல்றான் சாய்பாபா கோஷ்டி. நம்ம ஊர்ல வந்து அவன் குலதெய்வத்தை கும்பிட மாட்டேங்கிறான், ஊர்ல இருக்கக்கூடிய முக்கியமான பாடல் பட்ட தலங்களை கும்பிட மாட்டேங்கிறான், தேவார கோயிலை கும்பிட மாட்டேங்கிறான், வியாபார கோயிலுக்கு போறான் அந்த போயிடுவான். சாய்பாபா கோவில்கள் அனைத்தும் வியாபார கோவில்கள்.
சாய்பாபா வழிபாடு ஒரு வியாபாரம்ங்கிறீங்க.
எஸ், இதாவது பரவாயில்லைங்க, நான் ஒரு வீடியோ பாக்குறேனுங்க, அப்பா அம்மா பொறுமா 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 அப்பாட்ட கொடுக்குறேன் அப்பாட்ட கொடுக்குறேன்னு. என்னடா அது அப்பாட்ட கொடுக்குறான்னு பார்த்தா டக்குன்னு ஒரு பொம்பளை என்ன பண்றா, சாய்பாபா காதுல போன வைக்கிறா.
அப்பா பேசுங்கப்பா.
அப்பாட்ட நான் என்ன கேட்கிறேன், சாய்பாபா முஸ்லீம் தானே சார், ஒரு முஸ்லீம் மசூதியில் வைக்கிறானா சார் சாய்பாபாவை?
சிறுக்குங்
முஸ்லீமுக்கு இருக்க அறிவு பக்தி உனக்கு இல்லையே, ஏன் இல்லை இந்துக்களுக்கு இல்ல?
இந்துக்களுக்கு பக்தி இல்லையா?
நீ பாபா மேல இருக்கக்கூடிய நம்பிக்கை ஏன் சிவன் மேல வைக்கல, பெருமாள் மேல வைக்கல, பிள்ளையார் மேல வைக்கல, அனுமார் மேல வைக்கல, ராமர் மேல வைக்கல, காளியாத்த மாரியாத்த மேல ஏன் வைக்கல நீ?
போறாங்க.
ஏன் சார் நாயன்மார்கள் ஆழ்வார்கள் செய்யாததை விட இந்த பாபா செஞ்சுட்டாரு. மயிலாப்பூர் கபாலி கோயில் இருக்கும்போது மயிலாப்பூர்ல சாய்பாபா எதுக்குன்னு கேட்கிறேன் நான். என் கபாலியை விட பாபா வசந்தாளா? எம்மதமும் சம்மதம்னு சொல்றவன் நான் இந்து, அவன் அல்லாவை தவிர வேற சாமியில இருக்கிற அவன் நாங்களை பூரா காப்பீர் பாவிங்கிறான். அவன் என்னன்னா ஏ பாவி பி பாவி ஏலம் போடுறான் கிறிஸ்தவ பையன். மாரியாத்தாளுக்கு படைத்த சர்க்கரை பொங்கலை ஒரு கிறிஸ்தவன் சாப்பிட சொல்லு கேட்கிறேன். அவன் தெளிவா இருக்கான், அவன் உறுதியா இருக்கான், அவன் மாதிரி இவன் இல்லை சார். நம்ம ஆளு ஆழ்வார்கள் நாயன்மார்கள் இருக்கக்கூடிய இடங்களில் இந்த இறக்குமதி செய்யப்பட்ட அல்லா மதத்தை சார்ந்த சாய்பாபா சிலை வேண்டாம்.
ம்
திருப்புங்களை சாய்பாபா கோயிலை முழுக்க அரசு உடைமையாக்கு, சாய்பாபா கோயிலை ஏற்று நடத்து வருதுயா.
சாய்பாபா கோயில் நிறைய காசு வருது சார்.
அதனால தான் அரசாங்கத்தை சொல்றேன், உனக்கு நிறைய வருமானம் வருமா இல்ல, உங்க சட்டம் அங்க பருப்பு வேகாது.
எத்தனையோ சட்டம் போடுறோம், இந்த சட்டத்தை போட முடியாதா என்ன தமிழ்நாடு அரசால?
போட சொல்றேன், போடுவாரா? போட்டாருன்னா நான் வந்து சேகர் பொம்மன்னா ஆதரிக்கிறேன். நான் ஒரு அருள்வாக்கு சித்தராவே சொல்றேன், சாய்பாபாவையும் புத்தர் சிலையும் இருந்தால் வீட்டிலிருந்து தூக்கி எறியுங்கள், உங்க வீடு சுபிக்ஷமா இருக்கும்.
தமிழின் மிக முக்கியமான செய்திகளையும் அரசியல் நிகழ்வுகளையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். டவுன்லோட் செய்வதற்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் உள்ளது. ஆதன் தமிழர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு இந்து தமிழர் கட்சியின் நிறுவன தலைவர் திருமிகு ராம ரவிக்குமார் அவர்கள் உள்ளார். வணக்கம் சார்.
வணக்கம் தாமரை.
முன்பொரு காலத்துல வியாழக்கிழமை என்றாலே சிவன் கோயிலுக்கு எல்லாரும் கூட்டமா போவாங்க. அங்க குரு தட்சிணாமூர்த்தி இருப்பாரு, அவருக்கு சாமியை பார்த்துட்டு வருவாங்க. இன்னைக்கு ட்ரெண்ட் அப்படியே மாறிடுச்சு. வியாழக்கிழமை என்றாலே சாய்பாபா தான். அதாவது இன்னைக்கு வியாழக்கிழமையா இல்லையான்னு வந்து வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸை பார்த்தாலே தெரிஞ்சு போயிடுது. ஒரே வாட்ஸ்அப்பில் வந்து சாய்பாபா ஃபோட்டோவாக இருந்துச்சுன்னா அன்னைக்கு வந்து வியாழக்கிழமைன்னு நம்ம வந்து நம்மளால் வந்து புரிஞ்சுக்க முடியுது. அந்த அளவுக்கு தமிழ்நாட்டில் சாய்பாபாவுடைய சாய்பாபாவுடைய ஆதிக்கம் ரொம்ப அதிகமாகவே இருக்குது. முன்னாடியெல்லாம் தெருக்கு தெரு பிள்ளையார் கோவில் இருக்கும். இன்னைக்கு ஒவ்வொரு தெருவுலையும் சாய்பாபா கோவில் இருக்குது. அந்த அளவுக்கு சாய்பாபா வந்து கிராமத்துலேயும் சரி நகரத்துலையும் சரி எல்லா இடங்கள்லையும் இருக்காரு. குறிப்பாக இந்த சாய்பாபா வழிபாட்டை நீங்கள் எப்படி சார் பார்க்குறீங்க?
தமிழ்நாட்டில் இல்லைங்க, எல்லா ஊர்கள்லையும் இருக்கக்கூடிய சிவத்தலங்களில் தட்சிணாமூர்த்தி என்று சொல்லக்கூடிய அந்த குரு பகவானுடைய வழிபாடு இந்த வியாழக்கிழமை கொண்டக்கடலை மாலையெல்லாம் கோர்த்து அவருக்கு ரெண்டு விளக்கு போட்டு சாமிக்கு ரெண்டு நைவேத்தியம் பண்ணி எங்களுடைய பிரார்த்தனை எல்லாம் நிறைவேறணும் சாமின்னு சொல்லி வழிபட்டு வந்த காலங்கள் அந்த காலம். இப்போ பக்தி பயங்கரவாதமா இந்த சாய்பாபாங்கிற ஒரு பாய் பாபா, ஆமா அவர் பாய் பாபா, அந்த பாய் பாபாவை வந்து திணிக்கிறான், கோயிலுக்குள்ள திணிக்கிறான், தனித்தனியா வைக்கிறான்.
என்ன சார்? பாய் பாபாவா?
முதல்ல இந்த சாய்பாபா என்பவர் இந்து கிடையாது, அவர் ஒரு இஸ்லாமியர்.
சரி,
இஸ்லாமியரை
பிறப்பால் பிராமணர் வளர்ப்பால் முஸ்லீம்ங்கிறாங்களே சார்.
அது எனக்கு அந்த கதையெல்லாம் தேவையில்லை, இன்னைக்கு அந்த வழிபாடு தேவையில்லைங்கிற. சாய்பாபா வழிபாடு என்பது ஏற்கனவே இருக்கக்கூடிய இந்து வழிபாட்டு முறைகளில் நெறிமுறைகளில் இருக்கக்கூடிய நம்பிக்கையை சீர்குலைத்து செய்து பூரா சோறு போடுறான் சாய்பாபா கோயில்ல.
ம், நம்ம கோயிலே தான் சோறு போடுறாங்க, அன்னதானம் போடுறாங்க.
சோறு போடுற சார் போடுறாங்க சார். இந்த சாய்பாபா யாருங்கிற விஷயத்தை இன்னைக்கு ஒரு விழிப்புணர்வு வந்துருச்சு.
சொல்லுங்க சார், யார் சார் இந்த சாய்பாபா?
இந்த சாய்பாபா நம்மளுக்கு சம்பந்தம் இல்லாத ஆள். முதல்ல அவர் வந்து ஒரு அருளாளர் இருந்துட்டு போட்டோம். ஆனால் அவர் வந்து முதல்ல இந்து மத சட்டங்களுக்குள்ளே அந்த கோயில் வராது. ஒரு ஹெச்ஆர்என்சி இருக்குல்ல, நம்ம ஊரில் ஐயனார், வீரப்பன், மாரியாத்தா, காளியாத்தா, கருப்புசாமி கோயில் கட்டி நம்மளுக்குள்ள ஒரு சின்ன இஷ்யூ ஆச்சுன்னா ஹெச்ஆர்என்சி டேக் ஓவர் பண்ணலாம்.
ஆமாம்.
இந்து சமய அறநிலையத்துறை சட்டமே செல்லாது, அங்கே நுழையாது, போக முடியாது.
ஓ, ஹெச்ஆர்என்சியில் போக முடியாதா?
அவன் நான் தனி மதம்ங்கிறான் சார், தனி மதம், நாங்கள் இந்துக்கள் இல்லை அப்படின்னு சொல்றான் சாய்பாபா கோஷ்டி. நான் சவாலே விடுறேன், ஒரு சாய்பாபா கோயிலில் ஏதாவது ஒரு கோயிலில் விவகாரம் இருக்கும், இந்த ஹெச்ஆர்என்சி மூக்க நுழைச்சு அங்கே ஒரு தக்காரை போட முடியுமா?
முடியாதா?
முடியவே முடியாது. நான் இந்து இல்லைங்கிற அவன்கிட்ட எப்படி நீ உள்ள போவ? இன்னைக்கு நம்ம மக்கள்கிட்ட வந்து
ஒரு பிரைவேட் கோயிலுக்கு போக முடியும், ஒரு கிராம கோயிலுக்கு போக முடியும், ஒரு சிறுதெய்வ கோயிலுக்குள்ள கூட ஹெச்ஆர்என்சியால போக முடியும்.
ஒரு சாய்பாபா கோயில ஹெச்ஆர்என்சி எடுக்குமா? மயிலாப்பூர் கோயில் எடுக்க சொல்லுங்க பார்ப்போம்.
நல்ல காசு வர கோவிலாச்சு சார், உண்டியெல்லாம் வச்சிருக்காங்க.
அதைத்தான் சார் கேட்கிறேன், உனக்கு உண்டியல் வச்சா தானே ஹெச்ஆர்என்சி வர்ற. நீ ஒரு கோயில் எடுக்கல, நீங்க முடியவே முடியாது.
எடுக்க முடியாதா?
எடுத்துட்டீங்கன்னா நான் நீங்க என்ன சொன்னாலும் நான் கேட்டுக்கிறேன். சாய்பாபா கோவில்கள் இந்து சமய அறநிலைத்துறை சட்டத்துக்குள் வருமா வராதா?
வராதா?
வராது.
ஏன் சார் வராது?
அவன் தான் இந்துவே இல்லைங்கிறான்ல.
இன்னைக்கு நம்ம மக்கள் எங்க போகுதுன்னா எத்த தின்ன பித்தஞ்சலிங்கிற கணக்கா நம்ம ஊர்ல வந்து அவன் குலதெய்வத்தை கும்பிட மாட்டேங்கிறான், ஊர்ல இருக்கக்கூடிய முக்கியமான பாடல் பட்ட தலங்களை கும்பிட மாட்டேங்கிறான், தேவார கோயிலை கும்பிட மாட்டேங்கிறான், வியாபார கோயிலுக்கு போறான். அந்த போயிடுவான். சாய்பாபா கோவில்கள் அனைத்தும் வியாபார கோவில்கள்.
சாய்பாபா வழிபாடு ஒரு வியாபாரம்ங்கிறீங்க.
எஸ், நீங்க நெடுஞ்சாலையில பாருங்க, பத்து கிலோமீட்டர் பதினஞ்சு கிலோமீட்டருக்கு ஒரு இந்த கும்பகோணம் டிகிரி காப்பி மாதிரி இந்த சாய்பாபா இருக்கு.
வழித்துணை பாபா தாம்பரத்துல இருக்காரு,
நீங்க நம்ம அங்க வந்து இரணியம்மன் கோயில் தாம்பரம் தாண்டின உடனே வழித்துணையா இருக்கக்கூடிய அம்மாவை கும்பிட்டுட்டு போவோம். அது பக்கத்துல வழித்துணை பாபா வந்துட்டார் சார். சமயபுரத்து ஆத்தா, எங்க மாரியாத்தா, ஊர் ஊரா பாத யாத்திரை எங்க மக்கள் வருது. பூரா மஞ்சள் சேலையை கட்டிட்டு விரதம் இருந்துக்கிட்டு கால்நடையா வருது, பாத யாத்திரையா வருது. எங்க மக்களை திசை திருப்பு இருக்கு. அங்க அக்கரைப்பட்டியில் ஒன்று வச்சுட்டான தென்னக சீரடி, வெங்காய சீரடி.
தென் சீரடி.
யாருடி சீரடி? அங்க போனீங்கன்னா நவக்கிரக பாபான்னு வச்சிருக்கான், ஒன்பது சாய்பாபா.
சார் அதெல்லாம் வந்து ரியல் எஸ்டேட் ஏரியாவா இருந்துச்சு, இடமெல்லாம் விற்காம இருந்துச்சு, அங்க கோயில் கட்டாங்களா?
விற்காத இடம் விற்க வேண்டுமா? பாபா போர்டு போடு, சாய் நகர்.
என்ன சார் சொல்றீங்க?
ஆமாங்க, இது வந்து ஒரு ஒரு வழிபாட்டு மோசடி மாதிரி நான் பாக்குறேங்க.
ரியல் எஸ்டேட் ரியல் எஸ்டேட்டை பொறுத்த வரைக்கும் இடம் விற்கலன்னா அங்க ஒரு பாபா கோயில் கட்டினா போதும், இடமெல்லாம் வித்துரும்.
அதைத்தான் சொல்றேன், எங்க ஜனங்கள் எப்படி திசை தெரியாம போகுதுன்னு சொல்றேன்ல. இது போய் முதல்ல நீ கேட்கறீல்ல, சாய்பாபா நம்ம இந்து கோயில் தமிழ்ல வழிபாடுன்னு சொல்லி சாய்பாபா கோயில் வழிபாடு சொல்லு.
ம் சொல்றாங்களே சார், மந்திரமெல்லாம் சொல்றாங்களே, ஐயர் தான் உட்காந்து பூஜை பண்றாரு,
என்ன சொல்றாங்க? என்ன சொல்றாங்க? ஆஹ் வந்துட்டியா? வந்துட்டு இன்னைக்கு காலையில ஒரு வீடியோ பார்த்தேன். எங்க அம்மா துர்கா ஸ்டாலின் அம்மா சாய்பாபாவுக்கு சீரடி நாதாய வித்மகே என்னமோ தீமகின்னு சுட்டு ஒரு காயத்ரி சொல் சொல்லுது.
சாய்பாபாவுக்கு காயத்ரி மந்திரமெல்லாம் இருக்கு.
அப்ப இந்த இந்த காயத்ரி மந்திரம் சொல்ற வேலையெல்லாம் யாரு? இப்படி ஒரு மந்திரத்தை புது உருவாக்கம் செய்கிறது யாரு?
ஆதிசிவ
சாய்பாபா கோயிலுக்கு கும்பாபிஷேகம் பண்றான் சார்.
அதுவும் ஆகமம் முறைப்படி
அந்த ஆகமமே தப்புங்கிற ஆகமம் பண்றவன் அந்த சாய்பாபா கோவில்களுக்கு கும்பாபிஷேகம் பண்றது தப்பு. அப்படி பண்ணக்கூடிய நபர்களும் அயோக்கியர். நான் சொல்றேன், அயோக்கியர்கள்.
சிவாச்சாரியர்கள் தான் சார் பண்றாங்க. சாய்பாபா கோயிலுக்கு கும்பாபிஷேகம் பண்ணி வைக்கிற சிவாச்சாரியர்கள் அயோக்கியர்களா?
சாய்பாபா கோயில், சாய்பாபா கோவிலுக்கு கும்பாபிஷேகம் செய்வது ஆகம விரோதம். அப்படி செய்தால் இந்த மதத்திற்கு செய்யக்கூடிய தீங்கு, கேடு, பாவம்.
சாய்பாபாவுக்கு முன்னாடி நந்தி பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்களே சார்,
அதைத்தான் வாங்க வந்துட்டீங்க வழிக்கு. சாய்பாபா இருக்காரா?
அவருக்கு முன்னாடி நந்தி
நடுப்புற நடுப்புற ஒரு துணி விரிக்கிறாங்க, அது என்னது?
இல்லை சார்.
மசூதியில போனீங்கன்னா அவுளியா அடக்கமா இருப்பார். இந்த அவுளி அங்க அடக்கமா இருப்பார். மேல ஒரு மலர் போர்வை, துணி போர்வை போத்துவாங்கல்ல, அந்த துணி போர்வை மாதிரி கபர்ஸ்தான்ல புதைக்கிற அந்த புதை உளியை தூக்கி இங்க போடுறான் நடுப்புற.
ஆமா, மலர் போர்வை போத்துவாங்க. நந்தி இருக்காரே சார்.
நந்தி அடுத்து, நந்தி கீழே சிவ யந்திரம். இதாவது பரவாயில்லைங்க, நான் ஒரு வீடியோ பாக்குறேனுங்க. அப்பா அம்மா பொறுமா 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 அப்பாட்ட கொடுக்குறேன் அப்பாட்ட கொடுக்குறேன்னு. என்னடா அது அப்பாட்ட கொடுக்குறான்னு பார்த்தா டக்குன்னு ஒரு பொம்பளை என்ன பண்றா, சாய்பாபா காதுல போன வைக்கிறா.
அப்பா பேசுங்கப்பா.
அப்பாட்ட அட கொடுமைக்கார நாய்களா, அப்பாட்ட பேசுங்க, பாப்பா பாப்பாட்ட பேசுங்க, இது என்ன கதை? நான் என்ன கேட்கிறேன், சாய்பாபா முஸ்லீம் தானே சார்? ஒரு முஸ்லீம் மசூதியில் வைக்கிறானா சார் சாய்பாபாவை? ஒரு மசூதியில் வச்சிருக்கானா?
உருவ வழிபாடு கூடாது சார், அங்க உருவ வழிபாடு மசூதிகள்ல கூடாது.
எது? அவர் இஸ்லாமியர் தானே?
இஸ்லாமியரா இருந்தாலும் ஒரு
ஏன் அவர் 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 அவுளியா தானே, இவர் ஒரு அவுளியா அடக்கமாயிட்டார் சொல்லி வைங்க.
அவங்க ஏத்துக்க மாட்டேங்கிறாங்க. கபர்ஸ்தான் வழிபாட்டை இங்க உள்ள இஸ்லாமியர்கள் பெரும்பாலான இஸ்லாமிய ஏற்க மாட்டேங்கிறாங்க.
முஸ்லீமே ஏத்துக்க மாட்டேங்கிறான், நீ எதுக்கு கும்பிடுற?
ஷிர்க்குங்கிறாங்க சார். ஷிர்க்கு
முஸ்லீமுக்கு இருக்க அறிவு பக்தி உனக்கு இல்லையே, ஏன் இல்லை இந்துக்களுக்கு இல்ல?
இந்துக்களுக்கு பக்தி இல்லையா?
இது மூட பக்தியா இருக்கு
சார். நம்ம நந்தினா சிவன், சிவனுக்கு வாகனம் தான் நந்தி. அந்த நந்தியை தூக்கி போய் இன்னைக்கு பாபாக்கு வச்சிருக்காங்களே சார்.
சிவன் இருக்க வேண்டிய இடத்தில் இவன் எதற்கு? சிவன் இருக்க வேண்டிய இடத்தில் இவன் எதற்கு? நான் கடுமையாக தான் பேசுறேன், எனக்கு ஒன்றும் கவலை கிடையாது, தேவையில்லை சார்.
சாய்பாபா வழிபாடு நமக்கு தேவையில்லாதது.
மண்ணில் எங்க ஐயனார் கருப்புசாமி சொடலமாடன் எசைக்கு மாரியாத்தால மதுரை வரும் பட்டத்தரசு இருக்கும்போது பாபா இதுக்கு பாபா என்னடா பாபா? நேற்று ஒரு வீடியோ பார்க்குறேன். ஒருத்தன் என்னடா ரங்கநாதர் பள்ளி கொண்ட ரங்கநாதருக்கு மேலே இவன் டிக்கி தூக்கி உட்கார வச்சுட்டு இவனுக்கு பாலாபிஷேகம் பண்ண வேண்டியிருக்கு. ஈரோடு பக்கத்தில் எங்கேயும் ரங்கநாதர் பெருமானுடைய திருமேனிக்கு மேலே ஒரு ஆள் உட்காந்துருக்கான், அவனுக்கு பாலாபிஷேகம் பண்றாங்க. கடவுள் உண்மை சார், கடவுள் நானே கடவுள் சொல்றான் பாருங்க, அவனை நம்பாத.
கமலஹாசன் சொன்னாரே, கடவுள் இருக்குன்னு சொல்றான் பாரு அவனை நம்பு, இல்லைன்னு சொல்றான் பாரு அவனை நம்பு.
கம கமல்ஹாசன் இங்க கொண்டு வராதீங்க, அது ஒரு அது ஒரு சாய்பாபா தான். ஏன்னா அது எந்த சாய்பாபானா அது எங்கிட்டு கூட்டு சீட்டு கொடுக்குமோ அதுக்கு அந்த பக்கம் சாயிர பாபா. அது கமல்ஹாசன் ஒரு சாய்பாபா தான். அது விடுங்க, அது பாய் பாபா கிறிஸ்டின் பாபா எல்லாம் வரும். இன்னைக்கு நம்ம சாய்பாபா வழிபாடு என்பது மக்களுக்கு தேவையில்லை. ஒரு அன்பர்
ஆனால் மக்கள் சாரசாரையா போறாங்களே சார்.
அதுதான் மடைமாற்றம், பக்தி மடைமாற்றம், மதமாற்றம் மாதிரி இது ஒரு மடைமாற்றம்.
அப்படி என்ன சார்?
நாளைக்கு பாபா கோவில்கள் பாபாவை வழிபடவர்கள் நாங்கள் தனி மதம்னு சொல்லுவான். ஏன் சார் நட்டகல்ல தெய்வம் என்று என்னன்னு சொல்றோம்ல, ஒரு நட்டகல்னு பேசுமோ நாதன் இருக்கு. நீங்க ஒரு சாதாரண பிடிச்சி வச்சா ஒரு மஞ்சள் பிள்ளையார் நம்பிக்கை, ஒரு சாணம் பிடிச்சி வச்சு அதில் அருகம்புல் குத்துனா நம்பிக்கை, இது சாமின்னு சொல்லி.
இருக்கையில் பிள்ளையார்.
நீங்க ஒரு கல், அந்த கல்லுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த இறைவன் உருவத்துக்கு நீங்க மனதால எண்ணத்தால நீங்க வலிமை சேர்க்கின்ற பொழுது அது உருவமாகுது, சக்தியாகுது, நல்ல சக்திகள்லாம் சேர்ந்து.
சரிங்க
அப்படி வரக்கூடிய சக்தியை பக்தியை வந்து நீ பாபாங்கிற பேர்ல தசுதற்பதை நாங்கள் ஏற்றுக்க முடியாது, எதிர்க்கிறோம். தமிழர்கள் நாங்கள் எதிர்க்கிறோம்.
சரிங்க சார். சாய்பாபா வழிபாடு எதிர்க்கிறீங்க. ஆனால் சாய்பாபா கோயிலுக்குள்ள போனா பிள்ளையார் இருக்காரு, முருகன் இருக்காரு, சிவன் இருக்காரு, ஆஞ்சநேயர் இருக்காரு, பெருமாள் இருக்காரு. நீங்க சாய்பாபா இந்து மதமே இல்லைன்னு சொல்றீங்க. ஆனா இந்து கோயில்கள், இந்து மதத்துல இருக்கிற எல்லா சாமியும் பாபா கோயில் இருக்காங்களே சார்.
பசுத்தோல் போர்த்திய புலிம்பாங்க இல்ல, இந்து போர்வை போர்த்திய இந்த கேடிகள் பாபா கோஷ்டி. ஏன் சார், ஏன் சிவன் இருக்கும்போது இவன் எதுக்கு சார் மீண்டும் கேட்கிறாதான் எதுக்கு? சாய்பாபா அருளாளர் தானே, சாய்பாபா அருளாளராக இருக்கட்டும்.
ம்
நான் ஏன் சிவனை வச்சுக்கிட்டு இப்படியெல்லாம் இருக்கக்கூடிய பக்தியை வச்சுக்கிட்டு நான் ஏன் கும்பிடணும்? ஏன் திரிக்கிற திட்டமிட்டு நடக்குது சார். நீங்க நெடுஞ்சாலையில பாருங்களேன், ஏதாவது நம்ம கட்டிடக்கலை இருக்கா?
ஆமா.
பூரா மசூதி மாதிரி கூம்பு, மசூதி மாதிரி கூம்பு வடிவத்தில் இருக்கு.
இல்ல ஒரு வடநாட்டு கட்டிடக்கலை. ஃபார் எக்ஸாம்பிள் நானே சொல்றேன், என்னுடைய சொந்த ஊர் தஞ்சாவூர், பக்கத்தில் ஒரு கிராமம்.
சொல்லுங்க. ஆ ம்
ஹைவேஸ் ஒன்று போட்டாங்க, அங்கே பக்கத்தில் ஒரு தனியார் வந்து சாய்பாபா கோயில் கட்டிட்டாங்க. அந்த அளவுக்கு திணிப்பு இருந்துகிட்டே இருக்கு சார்.
நீங்கள் நீங்கள் ஹோட்டல் திணிக்க ஹோட்டல் நடத்த வேணாம், இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி பெரிய பலசரக்கு கடை நடத்த வேணாம், காய்கறி கடை நடத்த வேணாம், ஒரு சின்ன இன்வெஸ்ட்மெண்ட் போட்டு ஒரு பாபா கோயில் கட்டிடுங்க.
கிராமத்தில் வரைக்கும் சாய்பாபா வந்துட்டார் சார். ம் செட்டில் ஆயிடலாமா?
ஐயோ செட் அப்படி தான் பல பேர் செட்டில் ஆயிருக்கான் சார், அப்படி தான் செட்டில் ஆயிருக்கான்.
ஈஸியாக பணக்காரன் ஆயிடலாம்.
ஆமாம், ஆமா, இதுல வந்து இந்த முக்கியமான தினங்கள்ல பாத்தீங்கன்னா இந்த பாபாவுக்கு அலங்காரம் பண்ணுவாங்க பாருங்க. திடீர்னு பார்த்தா கோடெல்லாம் போட்டுக்கிட்டு, காதுல மூக்குத்தி போட்டுக்கிட்டு, ஜடை போட்டுக்கிட்டு
கிறிஸ்மஸ் தாத்தா மாதிரியெல்லாம் வேஷம் போட்டிருக்காங்க
கிறிஸ்துமஸ் தாத்தா ஆதிபராசக்தியில பண்ணாங்க. அங்க இருக்கக்கூடிய ஆதிபராசக்தியை மேரி ஆக்குனாங்க கிறிஸ்துமஸ். அதுவும் நான் எதிர்க்கிறேன். எதுக்கு இந்த வேஷம் நாடகம்? நம்ம கோயில்ல பாபா எதுக்கு? நம்ம சாமி இருக்கும்போது பாபா எதுக்கு? ஏன் சார் நாயன்மார்கள் ஆழ்வார்கள் செய்யாததை விட அந்த பாபா செஞ்சுட்டாரு.
சார். ஏதாவது மக்கள் மத்தியில் ஏதாவது நம்பிக்கை இருக்கணும் சார். அப்படி இருந்தாதான் மக்கள் அப்படி போய் நம்புவாங்க. பாபா அவங்க வேண்டாரு, பாபா இது கொடுத்துறாரு, அதனால தானே சார் கோயிலுக்கு கூட்டமா போறாங்க.
நீ பாபா மேல இருக்கக்கூடிய நம்பிக்கை ஏன் சிவன் மேல வைக்கல, பெருமாள் மேல வைக்கல, பிள்ளையார் மேல வைக்கல, அனுமார் மேல வைக்கல, ராமர் மேல வைக்கல, காளியாத்த மாரியாத்த மேல ஏன் வைக்கல? நீ இருக்குல்ல மயிலாப்பூர் கபாலி கோயில் இருக்கும்போது மயிலாப்பூர்ல சாய்பாபா எதுக்குன்னு கேட்கிறேன் நான். ஏன் கபாலியை விட பாபா வசந்தாளா? அங்க போற கூட்டத்தை மடமாத்தலாம். டேக் டைவர்ஷன் மாதிரி இது பக்தி டைவர்ஷன். ஆமா சார், இது தப்பு.
சரிங்க சார், இவ்வளோ பேசுறீங்களே
ஆனா என்ன சொல்லுவாங்க, இந்து மதத்தில் தான் வழிபாட்டு சுதந்திரம் இருக்கு. சுதந்திரம் இருக்குடா, என்னை அழிக்காதவரை அந்த சுதந்திரம் இருக்கலாம். என்னை அழிக்கின்ற பொழுது நான் அந்த சுதந்திரத்தை எதிர்ப்பேன்.
சார், அதுக்கு பூஜை பண்ற ஆதிசேவர்கள் தானே பூஜை பண்றாங்க,
அது தப்புன்னு சொல்லிட்டேன் நான். மீண்டும் மீண்டும் ஆதிசைவ பூஜை பண்ணோன்னா சாதாரண பூஜை பண்ணா என்ன தப்பு சார்?
யாகம் பண்றாங்களே,
நீங்க சாய்பாபாவுக்கு ஒரு காயத்ரி, அவனுக்கு ஒரு கும்பாபிஷேகம் கேடாது.
அதுவும் ஆகம முறைப்படி
இருக்கக்கூடிய எங்கள் சிவன் கோயிலையும் பெருமாள் கோயிலையும் காப்பாற்றி அதை சீரமைத்து அந்த கோவிலுக்கு வழிபாட்டு வரக்கூடிய செய்வதற்கு இந்த நீங்க முயற்சி எடுத்தீங்கன்னா உங்களை மேலும் பாராட்டுவேன். ஆதிசைவ மக்களை எங்க எல்லாம் எங்களுக்கு தெரிஞ்ச மக்கள் தான், எல்லாம் எங்க நாங்கள் சொன்னா கேட்கக்கூடிய மக்கள் தான். ஆனால் கும்பாபிஷேகம் செய்யக்கூடிய இந்த குழுவை நான் எதிர்க்கத்தான் செய்கிறேன். தப்பு. நீயே ஆதரிச்சிட்டேன்னா சரி, நீ பாபாவில் போய் நீ கும்பிட சொன்னா தொட்டுக்கங்கிறீங்க, வழிபாடு செய்யறதுக்கு உள்ளுக்குள்ள மேடை ஏறி போய் காதுல போன் பேசுங்கோ, விட்டா ஏதாவது பேசுங்க, முத்தம் கொடுக்குறான், கட்டி பிடிக்கிறான், காதலிக்கிறான், என்னமும் பண்றான். அதே மாதிரி மற்ற கோயில எல்லாம் பண்ண முடியுமா?
பண்ண முடியாது, தமிழ்நாட்டில் பண்ண முடியாது.
அப்ப அப்ப பாபாவுக்கு ஒரு நீதி, மற்றவங்களுக்கு ஒரு நீதியான கேள்வி வரும்ல, எதுக்கு நீங்க வெளி? நான் என்னுடைய முறையில நான் சரியா இருக்கேன்ப்பா, என் எல்லையில நான் சரியா இருக்கிறேன். இதுல பெரும்பாலான பாருங்க, இந்த பாபாவை ப்ரமோட் செய்யக்கூடிய மக்கள் படித்தவர்களாக உயர் சாதியின் என்று சொல்லக்கூடியவர்களாக இருக்கிறாங்க. அது தவறு. எங்க ஊர்ல எந்த பாபா இருக்காரு? ஒன்றும் கிடையாது. எங்களுக்கு தெரியும், கருசாமி தெரியும், கெடா வெட்டும் தும்பம்,
அங்கே கொடுக்குறாங்க சக்கரை பொங்கல் கொடுக்குறாங்க, பிஸ்கட் கொடுக்குறாங்க.
கெடா வெட்டி சாப்பாடு போடுவோமா? கெடா வெட்டு ஆடு கோழி, ம் எங்க சாமி பண்ணுவோம், எங்க சாமி அந்த சாமி எங்களுக்கு தேவையில்லை பாபா.
பாபா கோயிலில் பண்ண மாட்டாங்க.
நோ பாபா உனக்கு பாபா. இதில் சில நடிகர் வேற வேலை செய்யலாம் பாபாவுக்கு, இந்த பாபா அந்த பாபான்னு. ஐயோ தேவசாட்சின்னு சொல்ற மாதிரி பல பேர் இப்போ வந்து பேசிட்டு இருக்கான் யூடியூப்ல. அந்த பாபா அது செஞ்சார், இந்த பாபா அது செஞ்சார், இந்த பாபா பாபான்னு கேட்க வேண்டிய ஒண்ணுமா வேணாம் அந்த வழிபாடு.
திட்டமிட்டு மக்கள்கிட்ட திணிக்கிறாங்களா சார் சாய்பாபாவை?
ஆமாம் ஆமாம், வடபழனி திருக்கோயிலில் பாபா சாய்பாபாவுடைய உருவம் பொதி பொறித்த தூண்ல இருக்கு.
ஒரு தூண்ல இருக்கு சார், தூண்ல வந்து சாய்பாபா இருக்கு.
அங்க சாய்பாபா மட்டுமல்ல, சங்கராச்சாரியார் இப்ப இருந்தார் இதுக்கு முன்னாடி மகா பெரியவர் சொல்ல அவருடைய இது இருக்கு.
மகா பெரியவர்.
அந்த கோயிலுக்கும் அதுக்கு சம்பந்தம் இல்லை.
இது ஒரு திணிப்பு தான், அடையாளத்தை ஆவணப்படுத்துகிற போக்கு.
ஓகே,
ஏன் நம்ம முன்னோர்கள் கட்டிய கோயிலில் தான் இருக்கா? இன்னைக்கு காலைல ஒரு பதிவு பார்த்தேன், திருக்கருகாவூர் கோவிலில் திருக்கருகாவூர் கர்ப்பரட்சாம்பிகை அந்த கரு கரு கருக்காத்த நாயகி சந்நிதிக்கு வெளியில தொட்டில் போடுற இடத்துல காஞ்சி மடத்துடைய சாமியார் படத்தெல்லாம் வரைஞ்சிருக்காங்கன்னு ஒருத்தர் பதிவு போட்டிருந்தார்.
அது தவறா
அவத்தாவர் சங்கர மடத்தில் அந்த மடத்துடைய இருக்கட்டும், ஆதீன மடங்களில் அந்த மடத்துடைய சாமியார் படத்தை போட்டுக்க, சிலையை வச்சுக்கோ. பொது கோவில்களில் ஒரு அடையாள திணிப்பு, மட திணிப்பு, மடத்தினுடைய தலைவர்கள் திணிப்பு கூடாது
சார்? இந்த சாய்பாபாவை தமிழ்நாட்டில் ப்ரமோட் பண்ணி உங்களுக்கு என்ன சார் ஆதாயம்? எதுவும் பணம் எதுவும் கிடைக்க போதா? பணம் எதுவும், அதாவது நீங்கள் சொல்லுவீங்களே கிறிஸ்தவத்தை கிறிஸ்தவ மதத்தை பொறுத்த வரைக்கும் இவாஞ்சலிஸ்ட்டு பணம் கொடுத்து ஒரு மதத்தை திணிக்கிறாங்க, அதே மாதிரி சாய்பாபாவை வந்து இப்படி திணிக்கிறாங்களா என்ன? நீங்கள் சொல்கிற கருத்து கருத்து தான் இதெல்லாம்.
சார். வியாபார நோக்கம்தான், பக்தி எல்லாம் கிடையாது, பணம் தான்.
என்ன சார் பணம்?
பணம் எவ்வளோ வருது நீங்கள் ஆடிட்டு கேளுங்க. யாரு கப்பையா? நாங்கள் தான் இந்து இல்லையே, நாங்கள் இந்து இல்லையே.
ஆ ஹெச்ஆர்என்சி கீழே வராதுங்கிறீங்களே.
அவன் சொல்லுவான், பாபா கோயில் இந்து இன்ஸ்டிடியூஷனா? பாபா மட்டும் இல்லை சார், இங்கே ஜக்கியே இந்து இல்லை தெரியுமா? நேற்று பார்க்குறேன், ப்ளஸ் இருக்கு, பிறை இருக்கு, ஓம் இருக்கு. அங்கே நன்ஸு இப்போ கன்னியாஸ்திரிகளும் ஓதுது, ஐயர்களும் ஓதுறான். நீ அவன் முஸ்லீம் வந்து பாத்தியா ஓதணும். நான் சொல்றேன் யா எம்மதம் சம்மதம் நான் சொல்றேன், அவன் சொல்றானா? அவன் சொல்லாத போது நான் எது சொல்லணும்? எம்மதமும் சம்மதம்னு சொல்றவன் நான் இந்து. அவன் அல்லாவை தவிர வேற சாமியில் இருக்கிற அவன் நாங்களை பூரா காஃபீர் பாவிங்கிறான். அவன் என்னன்னா ஏ பாவி பி பாவி நேலம் போடுறான் கிறிஸ்தவ பையன். மாரியாத்தாள் பொங்கச்சோறு திம்பானா அவன்? மாரியாத்தாளுக்கு படைத்த சர்க்கரை பொங்கலை ஒரு கிறிஸ்தவன் சாப்பிட சொல்லு கேட்குறேன். அவன் தெளிவா இருக்கான், அவன் உறுதியா இருக்கான். அவன் மாதிரி இவன் இல்லை சார். நம்ம ஆளு நம்ம ஆளு என்னத்தையோ இப்போ ஒரு கோஷ்டி கிளப்பி விட்டுருக்கு. திருச்செந்தூர்ல கடற்கரையில் படுத்தீங்கன்னா உனக்கு கிடைச்சதெல்லாம் நினைச்சதெல்லாம் வந்துட்டுன்னு ஒரு கோஷ்டி கிளப்பி விட்டுருக்கு.
ஆன்மீகத்தை வச்சு மக்களை வந்து பிரெயின் வாஷ் பண்றாங்களா இங்க?
மக்களுக்கு பிரச்சனை அதிகமா இருக்கு, பேசுறதுக்கு சூழல் இல்லை.
ஏதாவது ஒரு ரிலீஃப் வேணுங்கிறாங்க.
ஆமா, எத்த தின்னா பித்தம் தெளியுங்கிற கணக்கா எங்கிட்டா போகுது எங்க மக்கள்கிட்ட. நாளைக்கு நான் வயலூர் முருகன் கோயிலுக்கு போயிருந்தேன் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி. ஒரு அம்மா ஆறு ஆப்பிளை வாங்கி ரெண்டா வெட்டிக்கிட்டு இருந்தா. இந்த ஐஸ்கிரீமுக்கு தோண்டு வாங்கி பாருங்க ஒரு கரண்டி, அந்த ஸ்கூப் மாதிரி ஒரு கரண்டி, குழம்பு கரண்டி வச்சு ஆப்பிளை குடஞ்சிக்கிட்டு இருந்துச்சு.
ஸ்கூப்பு இல்லை ஆப்பிள் விளக்கா?
ஆப்பிள் இங்கே கூப்பிட்டு அந்த ஐயர் கூப்பிட்டு என்று சாமி கேளுங்க, நீ கேளுங்கிற, என்ன தாயி பண்ணுறேன்னு கேட்டேன். ஆப்பிள் விளக்கு பதினோரு வாரத்துக்கு போட சொல்லிருக்காரு. யாருமா போட சொன்னாங்க? ஜோசியார் சொன்னார். எந்த ஜோசியாரம்மா சொன்னா? இன்னார் சொன்னார். போன போட்டேன், என்னடா இப்படி பண்ணிருக்கேன்னு. சார் எலுமிச்சம்பழம் விளக்கு போட்டிருக்கோம், பூசணிக்காயில விளக்கு போட்டாச்சு, தேங்காயில விளக்கு போட்டாச்சு. புதுசாக சொன்னா தானே சார் நம்மளை நல்ல ஜோசியங்கிறாங்க.
அடுத்து என்ன ஆப்பிள், அதனால ஆப்பிள் விளக்கு.
ஆப்பிள் விளக்கு என்னத்தை சொல்றீங்க? எங்கள் ஜனங்கள் என்ன சொல்றீங்க? ரொம்ப வருத்தப்படுறேன். பாபா உடனே பாபாவை கும்பிட்டா பாபாவுக்கு எதிராக பேசுகிறார் ரவிக்குமார். அடுத்து பாபா கிறிஸ்தவ மதமாற்றம் பண்ற மாதிரி பாபா கோஷ்டி ஒன்று மதமாற்றம் பண்ணுது.
ஏற்கனவே இருக்கக்கூடிய பல கோவில்களை சிதிலமாக கிடக்கு, அதை சீரமைக்கிறதுக்கு வக்கில்ல துப்பு இல்லை, வழி இல்லை.
எல்லார் வீட்லையும் சாய்பாபா ஃபோட்டோ, எல்லார் வீட்லையும் சிலை சார்.
சாய்பாபா மட்டும் இல்லை சார், புத்தனையும் திணிக்கிறான். அழகு தெய்வம், அமைதி தெய்வம் புத்தன்.
ஏழு வார விரதம், ஒன்பது வார விரதம் அப்படின்னு.
அட இந்த ஓ இங்கே ஓடி போன ஓடிகாலி போய் தான், இந்துலேருந்து ஓடி போன ஓடுகாலி தான் கிறிஸ்தவத்துக்கு போனே பெரிய கிறிஸ்தவ பிரச்சாரனா இருப்பான். கர்த்தரோடு நான் காலையில் காஃபி சாப்பிட்டேன்பா, கர்த்தரோடு நான் பேசினேன்பா, கர்த்தர் என்னை குளிக்க வைத்தார்கள் அப்படின்னு எப்படி அப்பாட்ட பேசுங்கன்னு சொல்லிச்சு பாபா குஷ்டி, அது மாதிரி இது சொல்லும். அது மாதிரி இவனுவோ பாபாவுக்கு நீங்கள் விளக்க தட்சிணாமூர்த்திக்கு இருந்தியா நீ, சிவனுக்கு இருந்தியா, பிரதோஷத்துக்கு இருந்தியா, கார்த்திகைக்கு இருந்தியா? முருகனோட வேற சாமி இருக்கா சொல்லு? நம்ம தமிழ் கடவுள் முருகனுக்கு மேலே பக்தி வச்சிருக்கியா? ஒரு செய்தி இன்னைக்கு சொல்றேன் உங்க இதுல, சுசீந்திரத்துல தானுமாலையன் திருக்கோயில், சுசீந்திர தானுமாலையன் இந்தியா முழுக்க வர்றான்.
ஆமாம், ஸ்தானுமாலய சுவாமி, ஸ்தானுமாலய சுவாமி
அந்த கோவிலுக்கு நேர் எதிராக ஒரு அன்னதான சத்திர அன்ன அன்னதானத்துக்காக இப்போ கொடுக்கக்கூடிய ஒரு சத்திரம், நம்ம ஹெச்ஆர்என்சியோட சொத்து முருகன் கோயில் உள்ள இருக்கு. அந்த கோயிலை வாடகை விட்டுவிட்டான் சார் இந்த ஹெச்ஆர்என்சிக்காரன்.
கோவிலை வாடகைக்கு விட்டாங்களா?
அந்த மண்டபத்தை, அந்த அறச்சொத்தை சுசீந்திர கோயில் நேர் எதிர் சாய்பாபா. நீங்க வேணா பாருங்க, நீங்க இணையத்துல செக் பண்ணுங்க. அப்ப என்ன சொல்லுவான், சாய்பாபா சுசீந்திரத்துல வந்து ஸ்தானுமாலை பெருமாள் அவர் ஒன்னா வாக்கிங் போனாங்க அம்மா. வாவரும் ஐயப்பனும் ஃப்ரெண்டுன்னு சொல்றாங்க. இல்ல, புது கதை. ஐயப்பன் கோயிலும் வாவரும் வாவரின் தோழரே அப்படின்னு சொல்லிட்டு சாய்பாபாவின் தோழரே அப்படிம்பாங்க இவங்க.
அதாவது எந்த ஊர்ல ஒரு பிரபலமான கோவில் இருக்கோ அதுக்கு போட்டியா ஒரு சாய்பாபா கோவில் ஆரம்பிக்கிறாங்க.
போட்டி இல்லை, அந்த புகழை அழிப்பதற்கு நெடுநோக்கு திட்டமா, நீண்ட கால திட்டமா இப்போ ஆரம்பிச்சிட்டாங்க.
நீங்க சொல்ற மாதிரி கபாலி கோயிலுக்கு ஆப்போசிட்டா சாய்பாபா கோயில் கட்டின மாதிரி.
ஆமா, இங்க வழித்துணை எங்க இரணியம்மனுக்கு பக்கத்துல யார் இருக்கா?
வழித்துணை பாபா.
வழித்துணை பாபா. என்னடா பாபா,
திருச்சி ஹைவேஸ்ல போற எல்லா வண்டியும் அங்க நின்றுட்டு தான் சார் போகுது.
நீங்க பாருங்க, நான் சொல்ற பொய்யின நான் சொல்றதை மறுத்து பேசுங்க.
ஒரு இன்ஸ்டிடியூஷனா பண்ணிக்கிட்டு இருக்காங்களா?
திட்டமிட்டு இதுக்கு பின்னாடி நிறுவனம் இருக்கு, இதுக்கு பின்னாடி செயல் திட்டத்துக்கு பின்னாடி இருக்கு.
நிறுவனமயப்படுத்தப்பட்டமா பண்றாங்க. அவங்க அந்த செயல் திட்டத்துக்கு என்னதான் சார் பலன், என்ன பண்ண என்ன பண்றதுக்கு பிளான் வச்சிருக்காங்க?
காசு, பணம், துட்டு, மணி மணி.
இதுல பல பேர் வந்து
பக்தியை வியாபாரமாக்குறாரு. அங்கிட்டு அரசாங்கம் எடுக்குது, இங்கிட்டு தனிநபர் எடுக்கிறான், அவ்வளவுதான்.
ஒன்றும் இல்லை சார், நம்ம எல்லாரும் ஒரு மிடில் கிளாஸாக தான் இருந்து இருந்திருப்பாங்க கொஞ்சம்.
சார், எங்க ஊர்ல ஒரு ஏழு செங்கக்கல்லை வச்சு நாங்க கும்பிடுறோம், சப்த கன்னி மாதிரி நாங்க கும்பிடுறோம், எங்களுக்கு நம்பிக்கை அந்த சாமி கேட்குது இல்ல.
இல்லை சார், ஒரு சின்ன இதுதான். நம்ம எல்லாரும் எல்லாரும் கடந்தா வந்திருப்போம், பல பேரை பார்த்துருப்போம். நாமளே ஒரு மிடில் கிளாஸ் தான். கொஞ்சம் பணம் வந்த பிறகு, வீடு கட்டின பிறகு அந்த மாரியம்மன் துணைக்கு பதிலாக நம்ம வந்து சாய்பாபா இல்லம் அப்படின்னு பேர்லாம் வச்சுக்கிறாங்க சார். எல்லாம் சாய்பாபா தான் நமக்கு கடவுள். சாமி ரூம்ல வந்து ஒரு மிகப்பெரிய சாய்பாபா போட்டு கொஞ்சம் காசு வந்துட்டா கொஞ்சம் அப்பர் மிடில் கிளாஸ் ஆயிட்டோம் அப்படின்னா நாமளும் அந்த மேல்தட்டு மனநிலைக்கு போகணுங்கிற ஆசை உங்களுக்கு எல்லாருக்கும் வந்துருச்சு.
நல்ல வேளை அப்பா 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 ஆத்தா பேரை மாத்தாம இருக்காங்களே, சந்தோஷப்படுங்க.
அதுக்கு தூண் வந்து சாய்பாபா வச்சுக்கிறாங்களே சார்.
அப்பா ஆத்தா பேரை மாத்தணும், நாங்கெல்லாம் ஏத்துக்க முடியாது, நாங்க மாற்ற முடியாது. எங்களுக்கு குலசாமி முக்கியம், எங்க குரு சாமி முக்கியம், நாங்கள் எங்கள் தாத்தா முப்பாட்டை வணங்க சாமி முக்கியம், அது போதும்.
ஸோ இங்கே சாய்
எங்களுக்கு இறக்குமதி எது வேணாம் சார், இறக்குமதி வேணாம்.
சாய்பாபா இறக்குமதி செய்யப்பட்ட கடவுளுங்கிறீங்க.
எஸ், இறக்குமதி செய்யப்பட்ட ச சாய்பாபா, மக்கள் மனங்களில் ஏற்றுமதி செய்யக்கூடிய சாய்பாபா.
ஆனால் அந்த அளவுக்கு செல்வாக்கா இருக்காரே சார் சாய்பாபா.
அதுதான் சந்தேகம் வருது.
அதுதான் சந்தேகம். பிஸ்கட்டு எந்த ஊரில் சார் நைவேத்தியம் பண்ணுவான் சொல்லுங்க? மேரி பிஸ்கட்டு
குட் டே இல்லை க்ரீம் பிஸ்கட் எல்லாம் கொடுக்குறாங்க, சாப்பாடு போடுறாங்க சார்.
பிஸ்கட்
வியாழக்கிழமை போனால்
எங்கள் ஜனங்க போகுது, நான் என்ன சார் சொல்லுங்க?
மக்கள் அந்த அளவுக்கு அறியாமையில் இருக்காங்களா?
இருக்காங்க. அதுகளுக்கு என்ன தெரியுது? என்னத்தையோ தேர்தலில் வந்தால் ஓட்டு போடுறோமா, காசு வாங்குறோமா, போடா போ, நாடு எக்கேடு கெட்டு போனான்னு. இதில் வந்து மந்திரிகள் சில பேர் சொல்றான், எங்கள் சரக்கே சரியில்லாத சரக்கு, சாஃப்ட் ட்ரிங்க்கு கிக்கு ஏற மாட்டேங்குது, சிங்காரி சரக்கு நல்ல சரக்கு கிக்குன்னு ஏறுதுன்னு பாட்டு இருக்குல்ல, அது மாதிரி வேற பேசிட்டு இருக்கா. இவனுக்கு சாய்பா வச்சாலும் என்ன? நாளைக்கு பாருங்க, ஒசாமா பின்லாடன் கூட உருவ சிலை செஞ்சு இந்த ஊரில் வச்சுக்கிட்டு இது ஒசாமா பாபான்னாலும் நாங்கள் கும்பிடுவோம். ஒசாமா பாபா அன்னைக்கு எப்படி பயங்கர செயல்படுறாலும் அது மாதிரி இந்த கோஷ்டி அப்படித்தான் இருந்திருக்கு. இவங்களுடைய பூர்வீக வரலாறு.
அதே மாதிரி என்ன சார், நவக்கிரகம் மாதிரி நவக்கிரக பாபா ஒன்பது பாபா வச்சிருக்கிறாங்க.
அப்ப நவக்கிரகத்து ஒன்பது கோளும் ஒன்றாய்க்கான பிள்ளையார் பட்டி வர வேண்டும் அப்படின்னு நம்ம சொல்றோம்ல. நீ ஒன்பது பாபாவை ஒன்னாக்கான தென் சீரடிக்கு வாடாங்கிற, அக்கரைப்பட்டிக்கு வாடாங்கிற. ஒன்பது பாபா அங்க இருக்காரா சீரடியில் இருக்காரான்னு தெரியாது, இந்த ஊர்ல வச்சு.
பாபாவை கும்பிட்டா நவக்கிரக தோஷங்கள்லாம் போயிடும்னு சொல்றாங்க.
அப்ப நவக்கிரகத்துக்கு தோஷம் பிடிக்கும் இவங்களை கும்பிட்டா. நவக்கிரகமே பாபான்ட்டானே.
சிவன் பாபா, பெருமாள் பாபா எல்லாரும் பாபான்ட்டாங்க.
அவே இரு தோழி பங்கன் விடமுண்ட கண்டன் முகன் மிக நல்ல வீண தடவி மாசரு திங்கள் செவ்வாய் கங்கை முடிவல்னு சொல்றோம்ல, அந்த ஒன்பது கிரகமெல்லாம் வேலை.
மிக நல்ல வீணை தடவி
பாபா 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 பாபா.
கோளாறு பதிகத்துக்கு வேலையே இல்லைங்கிறீங்க.
இது கோளாறு பதிகம், அது கோளாறு பதிகம்,
சாரி, கோளாறு பதிகத்துக்கு வேலை இல்லைங்கிறீங்க.
இது கோளாறு பதிகம், இது கோளாறு கொடுக்குற பதிகம் இது. ம் இது பாபா எல்லாம் வேணாம், தேவையில்லாத. ஆனால் மக்கள்கிட்ட சின்ன விழிப்புணர்வு இருக்கு. இந்து திருக்கோவில்களில் வைக்கப்பட்டிருக்கக்கூடிய சாய்பாபா படங்கள், பிற மத நம்பிக்கை உடையவர்கள் அந்த படங்கள் சிலைகள் எல்லாம் எடுக்கப்படணுங்கிற கருத்தில் நான் உடன்படுறேன் உடன்படுறேன் சார்.
ம்
ஆழ்வார்கள் நாயன்மார்கள் இருக்கக்கூடிய இடங்களில் இந்த இறக்குமதி செய்யப்பட்ட அல்லா மதத்தை சார்ந்த சாய்பாபா சிலை வேண்டாம், கூடாது, வேணான்னு சொல்லிட்டேன்.
ம் நம்ம வடபழனி நம்ம வடபழனி கோயில் ஒரு தூண்ல சாய்பாபா இருக்கார் சார்.
திணிப்பு எடுக்கணும்னு சொல்லிட்டேன். கோர்ட்டுக்கு போயிருக்கு வழக்கு, ஒட்டு மொத்தமாக கணக்கீடு எடுக்க சொல்லியிருக்கு. தவறு என்றால் எடுங்க.
கடந்த காலங்களில் ஒரு ஜட்ஜ்மெண்ட், பிள்ளையார் கோவில் தட்சிணாமூர்த்தி வைக்கக்கூடாதுன்னு ஒரு ஆர்டரே வாங்கினாங்க.
ம்
ஸோ அதே மாதிரி சாய்பாபா கோயிலில் வந்து நந்தி வைக்கக்கூடாது, ஒரு ஆகம கோயிலுக்குள்ள சாய்பாபா சிலை வைக்கக்கூடாதுன்னு ஒரு கேஸும் போட்டிருக்காங்க. இது எந்த அளவுக்கு சார் சரி?
வேணா ஒரு விஷயம் செய்யட்டுமே, சாய்பாபா கோயில் முழுக்க ஹெச்ஆர்என்சி நாங்கள் எடுக்கிறோம்னு ஒரு சிறப்பு சட்டத்தை போட சொல்லுங்க. எவ் ஒரு பைசா கோயில் கட்ட மாட்டேன், நான் கட்டி அவன்கிட்ட கொடுக்கணும்.
பயந்துருவாங்களா? தமிழ்நாடு அரசுக்கு கோரிக்கை வைக்கிறீங்களா? சாய்பாபா கோயில சாய்பாபா கோயில ஹெச்ஆர்என் சேர்த்து நடத்தணும்னு சொல்றீங்களா?
ஏற்று நடத்து, அங்கே தான் காசு வருது நிறையா. உனக்கு வந்து க பெரிய கோயில் கட்டினா வரமாட்டேன், நீ இடம் வாங்கினா வரமாட்டேன். ஒரு ஆறாயிரம் ரூபாய்க்கு உண்டியில் வாங்கி வச்சு காசு விழுந்துட்டா டொங்கின்னு போட்டால் எங்கள் ராகுல் காந்தி சொன்ன டடா கட் டடா கட் டடா கட்டுனார்ல, அந்த டடா கட்டு காசு உழ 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 இந்த பண்ணான் உண்டியல் வருமானத்தை தேக்கி உடன்பிறப்பு வந்துருவீல. சாய்பாபா கோயிலை ஏற்று நடத்து வருதுயா.
சாய்பாபா கோயில் நிறைய காசு வருது சார்,
அதனால தான் அரசாங்கத்தை சொல்கிறேன், உனக்கு நிறைய வருமானம் வருமா இல்லை? ஹெச்ஆர்எஸ்க்கு நிறைய வருமா இல்லை?
டொனேஷன் நிறைய வருது.
அதை எல்லாத்தையும் அதைத்தான் சார் எல்லாமே போய் திருப்புங்களே.
அன்னதான டொனேஷன், அந்த டொனேஷன், இந்த டொனேஷன் வாங்குறாங்க சார்.
சாய்பாபா கோயில் முழுக்க அரசு உடைமையாக்கும். உங்க சட்டம் அங்கே பருப்பு வேகாது.
சட்டத்தை எத்தனையோ சட்டம் போடுறோம், இந்த சட்டத்தை போட முடியாதா என்ன தமிழ்நாடு அரசால?
போட சொல்றேன், போடுவாரா?
போட மாட்டாரா என்ன ஸ்டாலின் அவர்கள்?
போ நீங்க போட்டாருன்னா நான் வந்து சேகர் பொம்மன்னு ஆதரிக்கிறேன். அங்கே போய் கணக்கெல்லாம் கேட்க முடியாது. நீங்கள் எங்கள் ஜனங்கள்கிட்ட நான் விழிப்புணர்வு இன்னும் ஏற்படுத்தணும்.
மக்கள்கிட்ட என்னதான் சார் சொல்ல விரும்புறீங்க?
மக்கள்கிட்ட சொல்றது பக்தி என்கின்ற பெயரில் நீங்கள் செய்யக்கூடிய இந்த ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு அம்மா இருந்துச்சு பாருங்க, திருவண்ணாமலையில் ஸ்ப்ரிங் பாபா ஒன்று, ஸ்ப்ரிங் ஒரு அம்மா ஸ்ப்ரிங் மாதிரி வச்சு காளியாத்தா மாதிரி சூழாயுதம்லாம் வச்சுட்டு.
யார் சார் அது? ஆமா, அன்னபூரணி அம்மா, அன்னபூரணி அரசு.
அது அப்போ எங்கள் காசியில் இருக்கிற அன்னபூரணிக்கு என்ன பண்ணுறது? எங்கள் மக்கள் அதுக்கும் கும்பிடுறான், அதுக்கும் மார்க்கெட்டிங்கு. அப்படியே போய் காலில் விழுகிறது என்ன, பூ அப்படியே அந்த பூ பாதையாக போட்டு நடந்து வர்றது என்ன, திருசூலம், ஐயோ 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 முடியலடா சாமி.
அந்தம்மா திரிசூலம், தலையில கிரீடம்,
அந்த அருள் வாக்கெல்லாம் ஸ்ப்ரிங் பாபா அதுக்கு பேர் வச்சிருக்கு. நான் வச்சிருக்க பேர் ஸ்ப்ரிங் பாபா, வைப்ரேஷன் சாமி. டக்கு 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 வைப்ரேட் மிஷினில் உட்கார வச்சா எப்படி ஆடுவாங்களோ அது மாதிரி ஆடுறாங்க. இந்த மக்கள்கிட்ட நான் வேண்டிக்கிறது, ஏற்கனவே நம்ம கோயில்கள் இருக்குது. எந்த கோவில்களில் எங்காவது கோவில்களில் உடஞ்சி போய் சிதிலமாகி ப பழுதாகி கிடந்தோன்னா அதை சீரமைச்சு உழவார பணி செஞ்சு திருப்பணி செஞ்சு நல்லா கும்பிடுங்க. நம்ம அப்பத்தா தாத்தன் பாட்டம் பாட்டெல்லாம் கும்பிட்டு நம்ம சாமியை கும்பிடுங்க. வேணாமியா அந்த பாபா. நீ சாய்பாபாவையும் வீட்டில் புத்தர் சிலையும் வச்சுருந்தீங்கன்னா தயவு செஞ்சு நான் சொல்கிறத ஒரு நான் ஒரு அருள்வாக்கு சித்தராவே சொல்கிறேன், சாய்பாபாவையும் புத்தர் சிலையும் இருந்தால் வீட்டில் இருந்து தூக்கி எறியுங்கள். உங்கள் வீடு சுபிக்ஷமாக இருக்கும். நீங்கள் நல்லா இருப்பீங்க. உங்கள் வீட்டில் புருஷன் பொண்டாட்டி ஒத்துமையாக இருப்பீங்க. பிள்ளை பூரா நல்லா படிக்கும், நல்ல இடத்துக்கு வாக்குப்பட்டு போகும். யாராவது இப்போ கிஃப்ட் வாங்கி கொடுக்குறோம், அது பாபா சிலை வைங்க, உங்கள் வீட்டுக்கு பாபா வந்துட்டார். என்னங்க இது?
பாபா ஒரு கருணாலயம்னு பாட்டு எஸ்பிபி பாடினாரு.
ஆமாம் ஆமாம், அது பாபா எங்கள் போயஸ் கார்டன் போயஸ் கார்டன் பாபா வேற இருக்கார். பாபா ஒரு கருணாலயம்னு அவர் எஸ்பிபி வேற பாடினாரு. பாபா கும்பிடு கும்பிட்டு போ. இன்னைக்கு எங்கள் மக்களை பக்தியை மதமாத்தான் செய்யாத, மதமாத்தம் செய்யாத.
குறிப்பா இந்த பாபா வழிபாடுனால நம்ம சிறுதெய்வ வழிபாடு, அதே போல இந்த குலதெய்வ வழிபாடுல எதுவும் தேக்கம் இருக்கா என்ன?
ஆமாம், குலதெய்வம் போகாதான் இப்போ பல பேருக்கு பிரச்சனை. குலதெய்வ வழிபாடு மறந்தது தான் பல குடும்பங்களில் பிரச்சனை. குலதெய்வங்கிறது ஒரு பெண் தெய்வமாக இருக்கும், ஒரு ஆண் தெய்வமாக இருக்கும், ஒரு கிராமத்து சிறு தெய்வமாக இருக்கும். சாமின்னு சின்ன சாமி பெரிய சாமின்னு மாற்றிட்டானே சார், சிறு தெய்வம் பெரிய தெய்வம்னு ஆக்கிட்டானே சார். நீங்கள் கெடா வெட்டி சாப்பிடக்கூடிய அந்த மரபை உடச்சிட்டானே. நான் வந்து சாமிக்கு வந்து கெடா வெட்டுறேன்னு சொன்னால், சாமிக்கு வந்து நான் சாராயம் படைக்கிறேன்னா இந்த குணங்கள் எனக்கு இல்லாமல் போக செய்ய வேண்டும் என்று இறைவன் வேண்டுகிறேன். ஆச்சுங்களா? இவன் சாமிக்கு வைக்கிறத கோட்டர் வைக்காத ஃபுல்லு வைங்கிறான் எங்கால். ஏன்னா இவன் குடிக்கிறதுக்கு இந்த இந்த பழக்கம் எனக்கு வேணாங்கிறது தான் சாமிக்கு படைச்சோம். இப்போ நீங்கள் கடை ஞாயிற்றுக்கிழமை போகிறீங்க, கடையில் வந்து மட்டன் வாங்குறீங்க, அதுக்கு பேர் என்ன பேர்? கறி, மாமிசம்.
மாமிஸ் கறி
இறைவனுக்கு படைச்சா அதுக்கு பேர் இறைச்சி. இறைவனுக்கு படைச்சதுனால தான் அதுக்கு பேர் இறைச்சி.
இறைச்சி.
சாதம் இறைவனுக்கு படைச்சா பிரசாதம். இவன் நல்லா கறியை தின்னுபிட்டு அதில் ஊசி போட்டு வர கோழியை கொழுக்க வச்சு பிராய்லர் கோழியை தின்னுபிட்டு அந்த பழுவலும் எட்டு வயசுல எங்கள் குழந்தைங்க பூரா பெரிய பிள்ளையாயிருது. உணவு உடலில் போய் மாற்றத்தை உருவாக்குது. பூரா ஃபாஸ்ட் ஃபுட், ஃபாஸ்ட் ஃபுட்டு, ஃபாஸ்ட்டாக வளரணும், ஃபாஸ்ட்டாக பெரிய வளரணும், ஃபாஸ்ட்டாக கல்யாணம் முடிக்கணும், ஃபாஸ்ட்டாக செத்து போயிடணும்.
அதே அதே மாதிரி பாபா ஃபாஸ்ட் கடவுளா?
அவர் ஃபாஸ்ட் ஃபுட்டு கடவுள்.
ஃபாஸ்ட் ஃபுட்டு கடவுள்.
ம்
நம்ம மரபுக்கும் நம்ம மண்ணுக்கும் ஒற்று வராத கடவுள் பாபா.
தேவையில்லை சார். நான் வந்து இதில் ஆயிரம் எதிர்ப்புகள் வரும், எனக்கு கவலை இல்லை. நான் மனசில் பட்டதை பளிச்சுன்னு பேசிட்டு போகிறேன். எங்கள் எங்களுக்கு தேவையில்லை.
பல இந்து நம்பிக்கையாளர்களும் சாய்பாபா வழிபாடு நம்புறாங்களே சார்.
அதைத்தான் சொல்கிறேனே, எதை தின்னா பித்தம் தெளிக்கிற கணக்காக இருக்கான்ல இவனுக்கு பிரச்சனைக்கு வழிய. ஒரு ஊரில் ஒரு சாமியார்ட்ட போனேன் சார். அவர் ஏதோ ஒரு பரிகாரம் சொல்கிறார், அதை செய்கிறான். ஏன் சாமின்னு சொல்கிறான், ஒன்றும் தெரியாதுக்கு ஏதோ ஒன்று சொல்லி விடுமுடாங்கிறார் சாமியார். அவர் பரிகார முறையில் வேறு விதமாக இருக்கும், அதை நான் இந்த இதில் நான் பதிவு செய்ய முடியாது. அப்படி இருக்கு.
ரொம்ப நன்றி சார். குறிப்பாக இந்த சாய்பாபா வழிபாடு என்பது நம்ம மண்ணுக்கும் மக்களுக்கும் ஏற்கப்படாத ஒரு கோவில். குறிப்பாக சாய்பாபா என்கிற வழிபாடு தமிழ்நாட்டில் ஒரு வியாபார பொருளாக, ஒரு வணிக பொருளாக மாறிடுச்சு. சாய்பாபாவை நம்ம கும்பிடக்கூடாது, நம்ம மண்ணுக்கே ஏற்ற கடவுள் பாபா இல்லை அப்படிங்கிற கருத்தை ரொம்ப விரிவாக பேசியிருக்கீங்க. நேரம் கொடுத்து பேசியமைக்கு ரொம்ப நன்றி RAMA RAVIKUMAR சார்.
வணக்கம் ஐயா.